கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், நம்ம பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வாழும்போது நம்ம யாரை நம்புறோம், எதை பெருசா நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனிதர்களாகிய தாய் தகப்பனையும் சகோதரர்களையும் கணவனையும் பிள்ளைகளையும் மனைவியும் சகோதரிகளையும் நம்ம பெரிய விஷயமா நினைப்போம். பார்த்தீங்கன்னா அவங்களும் நம்ம மேல அன்பா தான் இருப்பாங்க, அவங்களால நமக்கு எந்த தீங்கும் இருக்காது. ஆனா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில சூழ்நிலைகள் வரும்போது, சில சந்தர்ப்பங்கள் வரும்போது அவங்க நம்மளை வெறுக்கும்படியான காரியங்கள் நடக்கும். ஏசாயா 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். அப்போ மனிதர்களை நாம நம்பி வாழும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளிலேயே நம்ம வேதனைகளையும் சோதனைகளையும் அனுபவிக்கிறதா இருக்கிறது. அவங்க தான் நமக்கு எல்லாம் பார்த்துக்குவாங்க செய்வாங்க அப்படின்னு நம்ம விசுவாசிக்கும் போது நிறைய வேதனைகளை அனுபவித்து நம்ம ரொம்ப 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 நொந்து போகிறவர்களாய் மாறுகிறோம். அப்ப யாரை நம்பலாம், எதை நம்பலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை முழுதாய் நம்புங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, நான் உங்களுக்கு சகல விதத்திலும் உதவி செய்ய வல்லவரா இருக்கிறேன், என்றைக்கும் மாறாதவரா இருக்கிறேன், என்றைக்கும் விட்டு விலகாதவரா இருக்கிறேன். ஒரு நாளும் உங்களுக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உங்க மேல கைப்பட விடாம நான் பாதுகாத்துக் கொள்ளுவேன். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் கருவிழியை தொடுகிறதா இருக்கிறான். அப்படி நான் உங்களை நேசிக்க தயாரா இருக்கிறேன். அதுக்கு பதிலா நீங்க மனுஷனை நம்புகிறதை விட்டுட்டு என்னை நம்பி, என்னை அடைக்கலமா ஏற்றுக்கொண்டு, என்னை நேசித்து எனக்கு என்ன பண்ணுங்க, துதிகளையும் மகிமையும் ஆராதனையும் செய்கிறவர்களா இருந்தா காலம் முழுவதும் இந்த பூமியில நமக்கு மரணம் வருகிற நாள் வரைக்கும் மாத்திரமல்ல, மரித்த பிறகும் அவர் நமக்கு ஆதரவாயும் அன்பாயும் நேசகராயும் இரட்சகராயும் சகல விதத்திலும் சகல உறவுகளாயும் மாறி நம்மளை நேசிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவரிடத்துல தஞ்சம் அடைவோம், அவரிடத்துல நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். நம்ம விசுவாசிக்கத்தக்க தேவன் இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஸ்தோத்திரம்.